வணக்கம் நண்பர்களே. இன்று வந்து மதுரை ஹைகோர்ட்டு இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் பல முக்கிய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் கண்ட சங்கதிகள் சம்பந்தப்பட்ட பல வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. நாம் நிறைய பேர் இது போன்ற வழக்குகளை நடத்திக்கிட்டு இருப்போம். அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த தீர்ப்பு பயன்படும். இந்த தீர்ப்பில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, பூர்வீக சொத்துல மகள் பாகம் பெறுவதற்கு ஏதாவது கால வரையறை உண்டா, லிமிட்டேஷன் உண்டா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக லிமிட்டேஷன் ஆக்டில் எந்தெந்த செக்ஷன்லாம் பாகப்பிரிவினை வழக்கிற்கு பொருந்தும் அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் பாகப்பிரிவினைக்கு லிமிட்டேஷன் ஆக்டில் எந்த ப்ரொவிஷனும் இல்லை. ஆர்டிக்கல் நூற்றி பத்து என்ன சொல்லுது அப்படின்னா, கூட்டு குடும்ப சொத்திலிருந்து விலக்கப்பட்ட ஒருவர் திரும்பவும் தனது பாகத்திற்குரிய சொத்துரிமையை பெறுவதற்கான கால வரையறை பனிரெண்டு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லுது. அப்போ கூட்டு குடும்பத்திலிருந்து ஒருத்தர் விலக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி விலக்கப்பட்டிருக்கணும்னா அவர் ஆல்ரெடி கோபார்சனராக இருந்திருக்க வேண்டும், விலக்கப்பட்டிருக்கணும். அதான் ஊஸ்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு டுவெல் இயர்ஸ் லிமிட்டேஷன். அதுபோக அட்வர்ஸ் பொசஷனுக்கு ஆர்டிக்கிள் சிக்ஸ்டி ஃபைவ் என்ன சொல்லுது அப்படின்னா, அதுக்கும் டுவெல் இயர்ஸ் அப்படின்னு சொல்லுது. நாம் இந்த அட்வர்ஸ் பொசஷனுக்கு நிறைய முன் தீர்ப்புகளை நாம் போட்டிருக்கோம். இந்த வழக்கில் தந்தைக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தில் மகள் பாகம் பெறுவதற்கு ஏதாவது லிமிட்டேஷன் உண்டா அப்படிங்கிற விஷயத்தை அலசி ஆராய்ஞ்சிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் பிரதிவாதிகளின் கட்சி வந்து வலுவானதாக இல்லை. அவங்க தவறான சட்டப்பிரிவுகளை சுட்டி காட்டி இந்த வழக்கில் வாதாடி இருக்காங்க. அதனால தான் தோற்று போயிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து ஜெயக்கொடி. பிரதிவாதிகள் மூணு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் வந்து சங்கிலி, ரெண்டாவது பிரதிவாதி பேர் வந்து தர்மராஜி, மூணாவது பிரதிவாதி வந்து பாக்கியம். இவங்க எல்லோருமே ஒரே ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான். இப்போ அந்த வாதியான ஜெயக்கொடி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் கண்ட பிளைண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி எங்கள் அப்பா, எங்கள் அம்மா பேர் வந்து பெராசி. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த திருமணமானது சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் நான். எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் ஒன்றாக குடும்பம் நடத்தி வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் பிரச்சனை ஏற்பட்டு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவையும் என்னையும் வீட்டை விட்டு அடித்து துரத்தி வெளியே அனுப்பிட்டார். அதன் பிறகு எங்கள் அப்பா செல்லம்மாள் அப்படிங்கிற பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். அவங்களுக்கு பிறந்தவர்கள் தான் இந்த வழக்கில் கண்ட ரெண்டு மூணு பிரதிவாதிகள். எங்கள் அம்மாவுடனான திருமணம் ஊர்ஜிதத்தில் இருக்கும்போது எங்கள் அப்பா செல்லம்மாள் என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டது வந்து சட்டப்படி செல்லாது. அதனால் ரெண்டு மூணு பிரதிவாதிகளை எங்கள் அப்பாவின் சட்டப்பூர்வ வாரிசுகளாக கருத முடியாது. இந்த வழக்கில் கண்ட சொத்து எங்கள் அப்பாவுக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து. எங்கள் அப்பாவும் அவரது சகோதரர்களும் சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக வாய்மொழியாக குடும்ப சொத்துக்களை பாகப்பிரிவினை செஞ்சுக்கிட்டதில் இந்த வழக்கு சொத்தும் வேறு சொத்துக்களும் எங்கள் அப்பா பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அப்படி ஒதுக்கப்பட்டதில் பிற சொத்துக்களை எங்கள் அப்பா விற்றுட்டார். இந்த ஒரு சொத்தை மட்டும் எங்கள் அப்பா வந்து விற்கலை. அதனால் அந்த விற்கப்பட்ட சொத்துக்களை நான் அந்த வழக்கில் சேர்க்கலை. விற்காமல் இருக்கிற இந்த சொத்துல மட்டும்தான் இந்த வழக்கில் சேர்த்துருக்கேன். இந்த வழக்கு சொத்தை நானும் பிரதிவாதிகளும் கூட்டாக அனுபவிச்சு வருகிறோம். ரெண்டு மூணு பிரதிவாதிகள் எங்கள் அப்பாவின் சட்டப்பூர்வ வாரிசுகள் இல்லை என்றாலும் கூட தாவா சொத்தில் அவங்களுக்கும் சரிசம பங்கு உண்டு. அதனால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்டத்தில் கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின்படி எனக்கு நாலில் ஒரு பாகம் உண்டு. என்னுடைய நாலில் ஒரு பாகத்தை பிரித்து எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன். எங்கள் அப்பா தர மறுத்துட்டார். அதனால் நான் பாகம் கேட்டு இருபத்தி மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நோட்டீஸ் அனுப்பினேன். அதற்கு எங்கள் அப்பா இருபத்தேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ரிப்ளை கொடுத்தாரு. அந்த ரிப்ளையில் எங்கள் அம்மாவை திருமணம் செய்து கொண்டதை ஒப்புக்கொண்டார். ஆனால் அந்த திருமணமானது வலுக்கட்டாயமாக செய்து வைக்கப்பட்டது அப்படின்னு பொய்யாக சொல்லியிருக்கிறாரு. அப்படி ரிப்ளை நோட்டீஸ் அனுப்பின பிறகு எங்கள் அப்பா என்கிட்ட வந்து நான் உனக்குரிய நாளில் ஒரு பாகத்தை தந்துருதேன்னு சொன்னார். அதை நம்பி நான் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்காமல் இருந்தேன். இப்படியே பத்து வருஷம் ஓடி போச்சு. இந்த சூழ்நிலையில் எங்கள் அப்பா இந்த வழக்கு சொத்தை அவருடைய தம்பிக்கும் வேறு நபர்களுக்கும் எழுதி வைக்க முயற்சி செய்வதாக எனக்கு தெரிய வந்தது. அது எனக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னா, எங்கள் அப்பாவுடைய சகோதரர் பால்பாண்டி அப்படிங்கிறவர் எங்கள் அப்பாவுக்கு எதிராகவும் பிற சகோதரர்களுக்கு எதிராகவும் ஒரு வழக்கை உரிமையியல் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருந்தார்.
அந்த வழக்கு விவரத்தில் இருந்து தான் இவர் சொத்தை வில்லங்கம் பண்ண முயற்சி பண்ணுறாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வேறு வழியின்றி திரும்பவும் பாகம் கேட்டு இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணில் நோட்டீஸ் அனுப்பினேன். அந்த நோட்டீஸுக்கும் எங்கள் அப்பா ஒரு ரிப்ளை கொடுத்தாரு. முதல் ரிப்ளையில் என்ன கொடுத்தாரோ அதனை அதனை மாற்றி அதற்கு விரோதமாக இரண்டாவதாக ஒரு ரிப்ளை கொடுத்தாரு. சட்டத்தின்பால் ஏற்புடைய சங்கதிகளை கூறாமல் பொய்யான சங்கதிகளை கொண்டார். இந்த வழக்கு சொத்தில் நாலில் எனக்கு ஒரு பாகம் இருக்குது, அதனால் எனக்குரிய நாலில் ஒரு பாகத்தை பிரித்து தரணும். அதே நேரத்தில் இந்த வழக்கு சொத்தை எந்த வில்லங்கமும் செய்யக்கூடாது என பிரதிவாதிகளுக்கு எதிராக உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ suit for partition and permanent injunction. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு உண்மை இல்லை, வாதி ஒன்றாவது பிரதிவாதியின் சட்டப்பூர்வ வாரிசு கிடையாது, வாதியின் தாயாரும் ஒன்றாவது பிரதிவாதியின் சட்டப்பூர்வ மனைவி கிடையாது, ஒன்றாவது பிரதிவாதியின் சட்டப்பூர்வ மனைவி செல்லம்மாள் மட்டுமே, ரெண்டு மூணு பிரதிகள் ஒன்றாவது பிரதிவாதியின் சட்டப்பூர்வ வாரிசுகள். வாதியின் தாயாரான பிராசியின் கணவர் பெயர் வந்து பீட்டர், அவர்களுக்கு பிறந்தவர் தான் இந்த வாதி. பிராசிக்கும் பீட்டருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் திருமணம் நடந்தது. பின்னர் அவர்களுக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டதால் அவங்க இரண்டு பேரும் பிரிந்து தனியாக வாழ்ந்து வந்தாங்க. இந்த சூழ்நிலையில் வாதியின் தாயாரின் உறவினர்களும் ஒன்றாம் பிரதிவாதிக்கு வேண்டாத நபர்களும் சேர்ந்து ஒன்றாவது பிரதிவாதியை மிரட்டி கட்டாயப்படுத்தி சார்பதிவாளர் அலுவலகத்தில் போலியாக ஒரு திருமணச் சான்றிதழை பதிவு பண்ணிட்டாங்க. அந்த திருமணச் சான்றிதழ் உண்மையான சான்றிதழ் கிடையாது. இந்த வழக்கு சொத்து ஒன்றாம் பிரதிவாதிக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. ஆனால் ஒன்றாவது பிரதிவாதியின் சகோதரரான பால் பாண்டி இந்த வழக்கு சொத்தை ஒன்றாம் பிரதிவாதிக்கிட்டிருந்து மோசடியாக அபகரிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தில் ஒரு பொய்யாக வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. இந்த வழக்கு சொத்துக்கும் வாதிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒன்றாவது பிரதிவாதியின் சட்டப்பூர்வ வாரிசு வாதி கிடையாது. வாதி அனுப்பிய அனுப்பி அறிவிப்புக்கு சரியான முறையில் பதிலறிவிப்பு அனுப்பிட்டோம். ஆனால் அந்த அறிவிப்புக்கு பிறகு பதினாலு வருஷம் கழித்து வாதி இந்த வழக்கை போட்டிருக்கிறதுனால வாதியின் வழக்கானது லிமிட்டேஷன் ஆக்டில் அடிபட்டிருக்கு. வாதி வந்து ஏற்கனவே என் தம்பி தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த வழக்கு விவரத்திலிருந்து தாவா வழக்கு விவர விவரம் பற்றிய விவரத்தை அறிந்து கொண்டேன்னு சொல்லியிருக்கிறதுனால சகோதரரான பால்பாண்டி இந்த வழக்குக்கு தேவையான தரப்பினர் அவளை ஒரு பார்ட்டியாக சேர்க்காமல் இந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருப்பது வந்து நான் ஜாயிண்டர் ஆஃப் நெசசரி பார்ட்டியில் அடிபடுது. வாதி எந்த காலத்திலும் வழக்கு சொத்தின் கூட்டு அனுபவத்தில் கிடையாது. வாதிக்கு வழக்கு தாக்கல் செய்ய வழக்கு மூலமும் கிடையாது. அதனால் நீங்கள் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அப்போ பொதுவாக ப்ளீடிங்ஸ் வாதியினுடைய வழக்கில் இருந்தும் இந்த பிரதிவாதியினுடைய எதிர் வழக்கிலிருந்தும் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? ஒன்றாவது பிரதிவாதியினுடைய மகள்தான் வாதி அப்படிங்கிறது வாதியினுடைய கட்சி.
பிரதிவாதிகள் கட்சி என்ன? ஒன்றாம் பிரதிவாதியினுடைய வாரிசே வாதி கிடையாது, வாதி வந்து பீட்டருக்கும் பெராசிக்கும் பிறந்தவங்க அப்படிங்கிறது ஒன்றாவது பிரதிவாதியின் கட்சி. இந்த இடத்துல நீதிமன்றம் முக்கியமாக அப்போ என்ன இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க? முதல்ல ஒன்றாவது பிரதிவாதியின் சட்டப்பூர்வ வாரிசு வாதி ஆவாரா அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. எனக்கு பிரச்சனையே அதுதான். வாதி ஒன்றாம் பிரதிவாதியின் வாரிசு அப்படின்றாரு, ஒன்றாம் பிரதிவாதி வாதி தன்னுடைய வாரிசே இல்லைன்றார். அப்போ முதல்ல அதை தான் டிசைட் பண்ணணும். இரண்டாவதாக என்ன டிசைட் பண்ணுவாங்க? லிமிட்டேஷன் ஆக்டில் இந்த வழக்கு அடிபடுதா அப்படின்னு டிசைட் பண்ணுவாங்க. முக்கியமாக இந்த ரெண்டு இஷ்யூஸையும் விசாரணை நீதிமன்றம் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வழக்கில் விசாரணை ஆரம்பிக்குது. வாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. பதினஞ்சு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. டாக்குமெண்ட்ஸ் எதுவும் குறியீடு செய்யப்படலை. முழு வழக்கையும் கேட்ட விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை பார்ட்லியாக டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் எப்படி டிகிரி பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்றாவது பிரதிவாதியின் சட்டப்பூர்வ வாரிசு தான் வாதி அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. அதாவது ஒன்றாவது பிரதிவாதியின் சட்டப்பூர்வ மகள் தான் வாதி அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. வாதி முதன் முதலாக சொத்துல பாகம் கேட்டு இருபத்தி மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அறிவிப்பு கொடுக்குறார். அந்த அறிவிப்புக்கு ஒன்றாவது பிரதிவாதி இருபத்தேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஒரு பதிலறிவிப்பு கொடுக்குறார். அந்த பதிலறிவிப்பில் அவர் என்ன சொல்கிறாரு? வாதி என் வாரிசே கிடையாது, வாதிக்கு இந்த சொத்துல எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு பதிலறிவிப்பு கொடுத்துட்றார். அப்படி பதிலறிவிப்பு கொடுத்த பின்னர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்துவிட்டு சுமார் பதினாலு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் தாக்கல் செஞ்சிருக்கிற வாதியின் வழக்கானது லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கல் நூற்றி பத்தில் அடிபடுது அப்படின்னு சொல்லி இந்த வாதிக்கு சொத்துல எந்த பங்கும் கிடையாது, லிமிட்டேஷனில் வாதியினுடைய பரிகாரமானது அடிபடுது அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி தீர்ப்பளிச்சிடுறாங்க. இதனால் பாதிக்கப்பட்ட வாதி வந்து ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாங்க. எதை எதிர்த்து அப்பீல் பண்ணுறாங்க? சொத்துல பங்கு கிடையாது அப்படின்னு சொன்ன விஷயத்தை எடுத்து அப்பீல் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஒன்றாம் பிரதிவாதி தந்தை தரப்பில் எந்த அப்பீலும் பண்ணலை. வாதி வாரிசுன்னு கீழ்கோர்ட்டில் டிசைட் பண்ணிட்டாங்க. அப்போ வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தந்தை வந்து அப்பீல் பண்ணியிருக்கணும். ஆனால் தந்தை அப்பீல் பண்ணலை. தந்தை அப்பீல் பண்ணலைன்னா என்ன அர்த்தம்? வாதி வாரிசு தான் அப்படின்னு ஒப்புக்கொண்டாருன்னு அப்படி அர்த்தம். சொத்துல பங்கு தராததுனால வாதி மட்டும் அப்பீல் பண்ணுறாரு. அந்த அப்பீலை ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட் வந்து அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் வந்து உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடை பண்ணுறாங்க. இப்போ அந்த இரண்டாவது மேல்முறையீட்டில் டிசைட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன?
வாரிசுரிமை பற்றி இங்கே விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கீழமை நீதிமன்றம் ஒன்றாவது பிரதிவாதியின் வாரிசு தான் வாதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை எதிர்த்து ஒன்றாம் பிரதிவாதி தரப்பில் எந்த அப்பீலும் பண்ணலை. இங்கே வழக்கே என்ன அப்படின்னா, வாதி கேட்டிருக்கிற பாகப்பிரிவினையானது லிமிட்டேஷன் ஆக்டில் அடிபடுதா அப்படிங்கிற ஒரே விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க ஹைகோர்ட்டு. இறுதியாக ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதி இருபத்தி மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் சொத்துல பாகம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அந்த நோட்டீஸுக்கு இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஒன்றாவது பிரதிவாதி பதிலறிவிப்பு அனுப்பிட்டார். இந்த பிரதிவாதிகளின் ஒரே வாதம், அதாவது முக்கியமான வாதம் என்னன்னா, வாதியின் பாக உரிமையை மறுத்து பிரதிவாதி பதிலறிவிப்பு அனுப்பிய பின்னர் சுமார் பதினாலு ஆண்டுகள் கழித்து தாக்கல் செஞ்சிருக்கிற இந்த வழக்கு limitation act article one ten நூற்றி பத்தில் அடிபடுது அப்படின்னு முக்கிய வாதமாக வைக்கிறாங்க. அதற்கு வாதி தரப்பில் என்ன ரிப்ளை கொடுக்குறாங்க? ஃபஸ்ட்டு நோட்டீஸ் நான் அனுப்பினேன், எங்கள் அப்பா எனக்கு பதில் நோட்டீஸ் கொடுத்தாரு. அப்படி நோட்டீஸ் கொடுத்த பிறகு எங்களுக்குள்ளே ஒரு காம்ப்ரமைஸ் ஆச்சு. எங்கள் அப்பா வந்து எனக்கு பாகம் தந்து விடுவதாக சொன்னார். அதை நம்பி நான் பாகம் தந்துருவார்னே இருந்துட்டு வந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் சொத்தை வில்லங்கம் பண்ண முயற்சி பண்ணிட்டார். அந்த வில்லங்கமானது இன்னொரு சகோதரரான பால்பாண்டி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு மூலமாக மட்டுமே எனக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்த கேள்வி, வாதியின் பங்கை பிரதிவாதிகள் வாதி அறிய சுமார் பனிரெண்டு ஆண்டுகள் மேலாக வச்சிருக்கிறாங்க, அதனால் எங்களுக்கு அட்வர்ஸ் பொசன் உண்டு அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் கீழமை நீதிமன்றத்தில் இந்த வாதத்தை வைக்கல. அட்வர்ஸ் பொசன் பற்றி லிமிட்டேஷன் ஆக்டில் எந்த சட்டப்பிரிவு பேசுதுன்னா ஆர்டிக்கல் சிக்ஸ்டி ஃபைவ் பேசுது. ஆர்டிக்கல் சிக்ஸ்டி ஃபைவ் என்ன சொல்லுது? உண்மையான உரிமையாளருக்கு தெரிந்தே வெளிப்படையாக யாவரும் அறிய ஒருவர் சொத்தை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவித்து வந்தால் அவர் அட்வர்ஸ் பொசன் ப்ளீ எடுக்கலாம்னு சொல்லுது. இங்கே பாகப்பிரிவினை வழக்கு. அப்போ பாகப்பிரிவினை வழக்கில் முதல்ல இஷ்யூஸ் என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்க கீழ்கோர்ட்டில்? ஒன்றாம் பிரதிவாதியின் சட்டப்பூர்வ வாரிசா வாதி அப்படிங்கிறத டிசைட் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த டிசைட் பண்ணதுக்கு அப்புறம்தான் வாதிக்கு வந்து சொத்துரிமைங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. அப்போது அட்வர்ஸ் பொசஷனுக்குரிய ஆர்டிக்கல் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து இந்த வழக்குக்கு பொருந்தாது.
ஆர்டிக்கல் சிக்ஸ்டி ஃபைவ் எங்கே பொருந்தும் அப்படின்னா, உண்மையான உரிமையாளர் ஒருவர் இருந்து அந்த சொத்தில் அவருக்கு தெரிஞ்சே வேறு ஒரு மூன்றாவது நபர் சொத்தை தொடர்ந்து பன்னிரெண்டு வருடங்கள் அனுப்பிச்சிட்டு வந்தால் தான் பொருந்தும். அப்போது இது வந்து ஒரு பாகப்பிரிவினை வழக்கு. ஒன்றாவது பிரதிவாதியின் சட்டப்பூர்வ வாரிசு வாதி. இது ஒரு குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அப்போ அந்த குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு வந்து ஆர்டிக்கல் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொருந்தாது. ஆர்டிக்கல் சிக்ஸ்டி ஃபைவ் ஆனது சொத்தின் மீதான உரிமை, இன்ட்ரெஸ்ட் பற்றிய பிரச்சனை. இது வந்து குடும்ப பிரச்சனை. இங்கு ஒன்றாவது பிரதிவாதியின் மகளே வாதி என்பதை எதிர்த்து ஒன்றாம் பிரதிவாதி எந்த மேல்முறையீடும் பண்ணலை. அப்படின்னா வாதி ஒன்றாவது பிரதிவாதி சட்டப்பூர்வ வாரிசு அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டாருன்னு அர்த்தம். அப்போ வாதி ஒன்றாவது பிரதிவாதி சட்டப்பூர்வ மகளாக கருதப்படுவார். எனவே அட்வர்ஸ் பொசஷனுக்குரிய ஆர்டிகல் சிக்ஸ்டி ஃபைவ் என்கிற வாதம் இந்த வழக்குக்கு பொருந்தாது அப்படின்னு வச்சிரு முடிச்சிடுறாங்க. கீழமை நீதிமன்றத்தில் இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆர்டிகல் சிக்ஸ்டி ஃபைவ் பற்றி பேசவே இல்லை. இவங்க ஹைகோர்ட்டில் வந்து பேசுகிறாங்க. ஆர்டிகல் சிக்ஸ்டி ஃபைவ் ஆனது குடும்ப கோபார்சனர்களுக்கு இடையே வராது. ஆனால் இவங்க தவறுதலாக இங்கே ஆர்டிக்கல் சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லி அட்வர்ஸ் பொசங்கிற ப்ளீ எடுக்கிறாங்க. அது கண்டிப்பாக நிராகரித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அடுத்ததாக முக்கியமான ஒரு வாதம், வாதியினுடைய வழக்கு ஆர்டிக்கல் ஒன் டென் லிமிட்டேஷன் ஆக்டில் அடிபடுதா? இந்த பிரதிவாதி இன்னும் என்ன வாதம் வைக்கிறாரு அப்படின்னா, வாதி தானும் ஒரு கோபார்சனர் என்று கூறி இருபத்தி மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அதற்கு பாகம் ஏதும் கிடையாது அப்படின்னு சொத்துரிமையை மறுத்து ஒன்றாம் பிரதிவாதி இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ரிப்ளை கொடுத்துருக்கிறார். அவ்வாறு பாகம் மறுத்து ஒரு ரிப்ளையை விடும் பொழுது அந்த கோபார்சனர் வந்து கூட்டு குடும்பத்திலிருந்து விலக்கப்பட்டு விட்டதாக கருதணும். இப்போது கோபார்சனர் ஒருவர் இது என் குடும்ப சொத்து, என் பூர்வீக சொத்துன்னு கேட்டு ஒரு நோட்டீஸை விடுறார். எதிர்த்தரப்பில் என்ன சொல்லிடுறாங்க, நீ குடும்ப உறுப்பினர் தான், ஆனால் உன்னை எப்போவும் நாங்கள் விலக்கிட்டோம், பத்து பதினஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு, அதனால் உன்னைய ஊஸ்டர் பண்ணிட்டோம், அதனால் உனக்கு சொத்துரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுத்துட்றாருன்னா லிமிட்டேஷன் எப்படி அப்படின்னா ஆர்டிக்கல் நூற்றி பத்தின் படி பனிரெண்டு ஆண்டுகள். அதாவது ஒரு குடும்ப உறுப்பினர் தான் கூட்டு குடும்ப சொத்திலிருந்து எப்போது விலக்கப்பட்டு விட்டதாக அறிகிறாரோ அதில் இருந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்குள்ள வழக்கு தாக்கல் செய்யணும். இங்கே ஒன்றாம் பிரதிவாதியின் வாரிசு தான் வாதி அப்படிங்கிறது கீழ்கோர்ட்டு எப்போ முடிவு செஞ்சுச்சோ அதில் இருந்து தான் வாதினுடைய சொத்துரிமையே கன்ஃபார்ம் ஆகிறது. அதே நேரத்தில் பாகப்பிரிவினை கோருவதற்கு லிமிட்டேஷன் ஆக்டில் எந்த ப்ரொவிஷனும் இல்லை. கூட்டு குடும்பத்திலிருந்து விலக்கப்பட்ட ஒருவருக்கே ஆர்டிக்கிள் ஒன் டென் பொருந்துமே தவிர இந்த வழக்கிற்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லி அதையும் இந்த பிரதிவாதிகளுக்கு எதிராக தீர்மானித்து வாதிக்கு ஆதரவாக முடிவு செஞ்சு இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ பாகப்பிரிவினைக்கு லிமிட்டேஷன் கிடையாது, எப்போனாலும் என்ன செய்யலாம், வழக்கை தாக்கல் செய்யலாம். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா ஆர்டிக்கல் ஒன் டென் தான். ஆர்டிக்கல் ஒன் டென் என்ன சொல்லுது? கூட்டு குடும்ப சொத்தொன்றிலிருந்து விலக்கப்பட்டுள்ள ஒருவரால் அதிலுள்ள பாக உரிமையொன்றை பரிகாரமாக கோரும் வழக்கிற்கு லிமிட்டேஷன் வந்து பனிரெண்டு ஆண்டுகள். அந்த பன்னெண்டு ஆண்டுகள் எப்போது தொடங்கும்? When the exclusion becomes known to the plaintiff. வாதிக்கு கூட்டு குடும்பத்திலிருந்து நீக்கப்பட்டது எப்போது தெரிய வந்ததோ அப்போதுலேருந்து தான் தொடங்கும்னு சொல்கிறாங்க. அப்போ டேட் ஆஃப் நாலேஜ் தான். அப்போ நூற்றி பத்துங்கிறது இந்த வழக்குக்கு நிச்சயமாக பொருந்தாது. அப்போ ஹைகோர்ட்டு மிக சரியாக தான் தீர்ப்பளிச்சிருக்காங்க. அட்வர்ஸ் பொசஷனுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆர்டிகல் சிக்ஸ்டி ஃபைவும் இந்த வழக்குக்கு பொருந்தாது. அதே நேரத்தில் ஆர்டிகல் ஒன் டென்னும் பொருந்தாது. ஆர்டிகல் ஒன் டென் பொருந்தணும்னா முதல்ல அவர் கூட்டு குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர் தான் அப்படின்னு ஒப்புக்கொள்ளணும். இங்கே ஒன்றாம் பிரதிவாதி முதல்ல ஒப்புக்கொள்ளலை, வாதி என் வாரிசே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் கோர்ட்டு தீர்ப்பளிக்கிறாங்க. அப்போ அதில் இருந்தால் லிமிட்டேஷன் வந்து இவர் கூட்டு குடும்ப உறுப்பினராகவே உள்ளே வர்றாரு. அதனால் ஆர்டிகல் ஒன் டென் இந்த ரெண்டு சட்டப்பிரிவையும் நீதிமன்றம் சுட்டி காட்டி பிரதிவாதிகள் தரப்பை வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதில் நான் என்ன நினைக்கிறேன்னா, பிரதிவாதிகள் வந்து இந்த லிமிட்டேஷன் ஆக்டில் முக்கியமாக இன்னொரு சட்டப்பிரிவிற்கு அதை சுட்டி காட்டி வாதாடவில்லை. உயர்நீதிமன்றமும் அந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தலை. அது என்ன சட்டப்பிரிவு அப்படின்னா ஆர்டிக்கல் ஒன் தேர்ட்டின், நூற்றி பதிமூணு. நூற்றி பதிமூணு என்ன சொல்லுது அப்படின்னா, suits for which there is no prescribed period, கால அளவு எதுவும் கொண்டிராத வழக்குகள். லிமிட்டேஷன் ஆக்டில் பாகப்பிரிவினைக்கு ப்ரொவிஷன் எதுவும் இல்லை. அப்போது பாகப்பிரிவினை வழக்குக்கு காலம் எதுவும் நிர்ணயம் செய்யப்படலை லிமிட்டேஷன் ஆக்டில். அதுக்காகவே இந்த ப்ரொவிஷனை வச்சுருக்கிறாங்க. அதாவது கால அளவு எதுவும் கொண்டிராத வழக்குகளுக்கு லிமிட்டேஷன் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் தான்.
அதாவது இந்த வழக்கில் கண்ட வாதி முதல்ல நோட்டீஸ் எப்போ அனுப்புகிறாரு? இருபத்தி மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அனுப்புகிறார். அதுக்கு ரிப்ளை ஒன்றாம் பிரதிவாதி எப்போ கொடுக்குறாரு? இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கொடுக்குறாரு. அதன் பிறகு பதினாலு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வழக்கு போட்டிருக்கார். இந்த ஒன்றாம் பிரதிவாதி ரிப்ளை கொடுக்கும் பொழுது சொத்துரிமை கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அப்படி ஆனால் இந்த வாதி ஆர்டிக்கல் ஒன் தேர்ட்டின் பிரகாரம் மூணு வருஷத்துக்குள்ளே வழக்கு போட்டிருக்கணும். அப்படி வழக்கு போடாததுனால வாதியினுடைய வழக்கு லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் ஒன் தேர்ட்டீனில் அடிபடுது அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சிருந்துருக்கணும் இந்த பிரதிவாதிகள். ஆனால் வைக்கலை, கோர்ட்டும் அதை கன்சிடர் பண்ணலை. இந்த சட்டப்பிரிவை வச்சுருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா நிச்சயமாக வாதிகளுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபட்டு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த தீர்ப்புலேருந்து மொத்தமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பாகப்பிரிவினைக்கு லிமிட்டேஷன் கிடையாது, எப்போனாலும் போட்டுக்கிடலாம். ஆர்டிகல் ஒன் டென் எப்போ பொருந்தும்னா, கூட்டு குடும்ப சொத்திலிருந்து ஒருத்தர் எப்போது விலக்கப்பட்டு விட்டாரோ அப்படி விலக்கப்பட்ட தேதியை அவர் அறிந்த தேதியிலிருந்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே தாக்கல் பண்ணணும். அப்போ தான் லிமிட்டேஷன் தொடங்கும் அப்படிங்கிறத இந்த சட்ட தீர்ப்புலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் ஆர்டிகல் சிக்ஸ்டி ஃபைவ் ஆனது அட்வர்ஸ் பர்சனுக்கு தான் பொருந்தும், பாகப்பிரிவினைக்கு பொருந்தாது அப்படிங்கிறதையும் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.